ம் ம் ம்.
இந்தாங்க.
ஆ ஆ
ம் ம். என்ன எனக்கு கொடுக்கவே இல்ல.
ம். உட்காரு.
ம்.
இந்த ட்ரெஸ்ல நீ சூப்பரா இருக்க தெரியுமா?
ம். என்ன அப்படி பாக்குறாரு?
ஏய் கமான், படுத்துக்க. ஆ. ம். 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 ஆ.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ம். ஆ. ச்சே!
என்னாச்சுங்க?
எனக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிரேக்கப் ஆயிடுச்சு. இந்த கல்யாணத்தை நான் விருப்பம் இல்லாம தான் ஒத்துக்கிட்டேன். என்கிட்ட இருந்து காதல் பாசம் எல்லாம் எதிர்பார்க்காத. நான் உனக்கு புருஷன் மட்டும்தான். உன் தேவை மட்டும் தீர்த்து வைப்பேன். பொண்டாட்டி இல்லை, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். புரியுதா? போய் அந்த ரூமில் படுத்துக்கப்போ.
என்ன என் வாழ்க்கை கடைசியில இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஹாய்டா.
ஹாய்டா. நீ எங்க இங்க?
அதான் இங்க கீழே ஒரு வேலையா வந்தேன், அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு.
சரி வா பேசலாம்.
சரி வா போலாம். உன் மனசுல மதுவை நினைச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்துறது நல்லது இல்லடா.
எங்கள் வீட்டில் எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கடா. எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்கடா.
பண்ணிக்கிட்டல, அவளை நல்லா பாத்துக்கடா.
ஒரு ஹஸ்பண்டாக மட்டுமே என்னால் இருக்க முடியும், அவ்வளோதான்.
அப்படின்னா
உனக்கு எப்படி சொல்கிறது? என் மதுவை என்னால் மறக்க முடியாது. என் வாழ்க்கை இப்படி தான்.
சரி, உன் இஷ்டம்டா, எப்படியாவது போ.
சார், சுனிலுங்கிறது நீங்கள் தானே சார்?
ஆமாங்க,
லேப்டாப் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கல்ல?
கொடுங்க. 1 minute. ம் ஆ ம் Okay, thanks.
Okay sir.
ஆ.
எனக்கு என்ன ஆச்சு? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. பெட்ரூம்ல நல்லாவே இருக்காரு. ஆனா வெளியில ஏன் இப்படி நடந்துக்கிறாரு? எனக்கு ஒண்ணுமே புரியல. இவர் எப்படி மாத்துறது? என்ன பண்ணா இவர் மாறுவாரு? கடவுளே, என் வாழ்க்கைய நீ தான் காப்பாத்தணும். அவர் என் மேல பாசமா இருக்கிற மாதிரி செய் கடவுளே. ஹலோ.
ஹலோ,
அம்மா சொல்லுமா.
என்னாச்சுடி அவ்வளோ டல்லா பேசிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, சொல்லு.
நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க. முகத்துக்கு நேரா யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் சொன்னாரு, அவ்வளோதான். இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் தான் இருக்கும். நீ எதையும் கண்டுக்காத.
அது இல்லம்மா, நைட் அவர் அந்த மாதிரி பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
சொன்னேன்லம்மா, எதையும் கண்டுக்காதன்னு. நீ தான் பார்த்து நடந்துக்கணும். நீ அன்பா இரு, ஜாகிரதையா இரு.
ம், சரிம்மா. அவர் வந்துட்டாரு போல இருக்கு. நான் அப்புறமா கூப்பிடுறேன். பாய்மா.
கதவை தொரடி. ஆ
ஆ,
ஆ ஆ
என்னங்க?
உன்னை பார்த்துக்கிற வாடி.
வாங்க, உட்காருங்க. எனக்கு தலையெழுத்து. ம். ம்.
சி.
என்ன
ஒன்றும் இல்லைங்க. சி.
சொல்லு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்த?
அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேங்க.
எதுக்கு?
சும்மாதாங்க.
இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா என்ன?
ஆ, ஐயோ அதெல்லாம் இல்லைங்க.
மேடம், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. ஆ, இவரை தான் நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
யார் அவரு?
டெலிவரி பாய்ங்க.
சீக்கிரம் வாங்கிட்டு அனுப்பு.
ம்.
ஆ ஹலோ.
அம்மா.
என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லைம்மா. 2 தடவை செக் பண்ணேன், பாசிட்டிவ்னு வந்தது.
உன் புருஷன்கிட்ட சொன்னியா?
அவருக்கு இன்னும் சொல்லலம்மா.
முதல்ல அவர்கிட்ட சொல்லுடி.
ம், சரிம்மா. சரி, நான் வச்சிடுறேன். பாய்.
பாய்.
என்னங்க, ஒரு நிமிஷம்.
ஆ, என்ன? ம், கீழே காய்கறி கடை இருக்கு, போய் வாங்கிக்க.
இவர் எப்போ என்ன புரிஞ்சுப்பாரு? இவர் சொன்னா நான் கேட்டுதானே ஆகணும்.
எப்படிடா என்னால் மறக்க முடியும்? அவ மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனால் அவளுக்கு கொஞ்சம் கூட என் மேலே பாசமே இல்லடா.
டேய், மது உன்னை நிஜமாவே லவ் பண்ணிருந்தா அவ வருத்தப்பட்டிருப்பால. முதல்ல உன் கூட டைம் பாஸ் பண்ணா, அப்புறம் ஏதோ பணக்காரன் கிடைச்சு அவன் கூட போயிட்டா. இப்ப சந்தோஷமா இருக்கா? நீதான் பைத்தியக்கார மாதிரி அவளையே நினைச்சு அழுதுட்டு இருக்க. இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. இப்பவாவது உன்னை லவ் பண்ற பொண்டாட்டியை நல்லா பாத்துக்கடா.
உன்னை புரிஞ்சுக்கிற பொண்டாட்டி கிடைச்சிருக்கா, அது உன் அதிர்ஷ்டம். போ மச்சி, போ.
சரிடா. சத்யா, ஆ, என்னாச்சு?
நீங்க இப்படி பாசமா கூப்பிட்ட உடனே எனக்கு அழுகையா வருது. உங்கள ஒன்னு கேக்கலாமா?
சரி கேளு.
நாளைக்கு என்ன கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்களா?
என்னாச்சுமா? உடம்பு சரியில்லையா?
கொஞ்ச நாளாவே வாமிட் ஆயிட்டு இருக்குங்க. ஏதாவது புளிப்பா சாப்பிடணும் போல இருக்கு. நான் எப்படி போய் வாங்குறது? நான் ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி ஒண்டியா போறது? அதுக்காக தான் உங்கள கூட்டிட்டு போக முடியுமான்னு கேக்குறேன்.
அப்போ உன் பாசத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியல. சாரி சத்யா, இனிமே எப்பவுமே உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்.